இராணுவத்தின் வடபிராந்திய அதிகாரிகளில் ஒருவராக இருந்தவர் ஏ ஆரியப்பெரும. திறமையான இராணுவ அதிகாரி. கேணல் பதவி வகித்த ஆரியப்பெருமவை வடபகுதிக்கு அனுப்பி வைத்தது அரசு. இராணுவ ரீதியில் அவரது செயற்பாடுகள் சுறுசுறுப்பானவையாக இருந்தமையால் பிரபலமானவராக அறியப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினர் தமது கவச வண்டிகள் சகிதம் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவதுண்டு. உண்மையில் அக்காலகட்டத்தில் கவச வாகனங்களை பயன்படுத்தி மோதல் நடத்த வேண்டிய அவசியம் எதுவும் இருக்கவில்லை. இராணுவம் குறித்து பயம் கலந்த பிரமையை ஏற்படுத்துவதற்காகவே கவச வாகனங்கள் சகிதம் ரோந்துகள் நடைபெறுவதுண்டு. அப்போதெல்லாம் புலிகள் உட்பட சகல தமிழ் அமைப்புகளும் கெரில்லா தாக்குதல்கள் நடத்தக்கூடிய பலத்தில் மட்டுமே இருந்தனர். இயக்கங்கள் குறிப்பிட்ட பகுதிகளில் பெரும் முகாம்கள், காவலரண்கள் என்பவற்றையும் நிறுவி செயற்படவும் இல்லை. நேரடி மோதல்களிலும் பெரிதாக ஈடுபடும் பலம் இருக்கவில்லை. கெரில்லா தாக்குதல் நடத்துகிறவர்கள் மீது கவச வாகன தாக்குதல்கள் நடத்துவது பெரிய பயனை ஏற்படுத்தாது. முக்கியமாக டாங்கிகளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆடுகள் சிக்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மார்ச் நான்காம் தேதி பரந்தனுக்கருகே உமையாள்புரத்தில் புலிகள் ஒரு தாக்குதல் நடத்தியது பற்றி முன்னரே கூறியிருந்தேன். இத்தாக்குதலுக்காக நிலக்கண்ணி வெடிகளை புதைத்துவிட்டு புலிகள் காத்திருந்தனர். கன்னிவெடிகளை கையாள்வதில் பூரண தேர்ச்சி பெறாத காலகட்டம் அது. கன்னிவெடிகளை புதைத்திருந்த இடத்திற்கு அருகே இராணுவ வாகனங்கள் வந்து கொண்டிருந்தன. வாகன இரைச்சலுக்கு பயந்து ஆட்டுக்குட்டிகள் மிரண்டு ஓடத் தொடங்கின. மிரண்டு ஓடிய ஆடுகள் கன்னிவெடிகளை மிதித்த போது அவை வெடித்துவிட்டன. எதிர்பாராத இச்சம்பவத்தால் புலிகள் பத்து பேர் கொண்ட குழு திகைத்துப் போனது. இராணுவ கவச வாகனங்கள் துப்பாக்கி ரவைகளை பொழிந்தன. வீதிக்கு அருகே தண்டவாளம், அதன் இருபுறமும் வெட்டை வெளி. கிட்டுவின் கையில் ஆர்பிஜி ரக துப்பாக்கி இருந்தது. கவச வாகனத்தை நோக்கி கிட்டு சுடத் தொடங்கினார். சாரதி காயமடைந்து போக கவச வாகனம் சரிந்து விழுந்தது. இதன் பின்னரே கிட்டுவை இயக்கத்தின் தாக்குதல் பிரிவின் இரண்டாவது பொறுப்பாளராக பிரபாகரன் நியமித்தார். இனி எண்பத்தி நான்கில் நடந்த தாக்குதலுக்கு செல்வோம். குறியில் கேணல் கேணல் ஆரியப்பெருமவும் இரண்டு கவச வாகனங்கள் சகிதம் ரோந்து சென்று கொண்டிருந்தார். கவச வாகனங்களுக்கு முன்பாக சென்று கொண்டிருந்த ஜீப் ஒன்றில் அவர் அமர்ந்திருந்தார். கட்டுவன் தெல்லிப்பளை வீதியில் நிலக்கண்ணி வெடிகளை புதைத்து வைத்துவிட்டு புலிகள் காத்திருந்தனர். முன்னால் சென்று கொண்டிருந்த ஜீப் வண்டி நிலக்கண்ணியில் சிக்கியது. பின்னால் வந்த கவச வாகனங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. கேணல் ஆரியப்பெரும உட்பட எட்டு இராணுவத்தினர் அந்த நிலக்கண்ணி வெடி தாக்குதலில் பலியானார்கள். பண்டிதர், கிட்டு ஆகியோரும் புலிகளின் தரப்பில் அத்தாக்குதலில் பங்கு கொண்டனர். யாழ் பிராந்தியத்திற்கு புலிகளின் பொறுப்பாளராக அப்போதிருந்தவர் பண்டிதர். கேணல் ஆரியப்பெரும குழுவினர் மீது தாக்குதல் நடந்தது பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில். தாக்குதலில் பலியான ஆரியப்பெருமவுக்கு ஜே ஆர் ஜெயவர்த்தன பிரிகேடியர் பதவி வழங்கி கௌரவித்தார்.
தொடர் தாக்குதல்கள். இத்தாக்குதல் நடவடிக்கைகள் வடக்கில் படையினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் யாழ் குடாநாட்டில் இரண்டு நிலக்கண்ணிவெடி தாக்குதல்கள் புலிகளால் நடத்தப்பட்டன. யாழ்ப்பாணத்திலிருந்து பத்து மைல் தொலைவிலுள்ள அச்சுவேலி வசாவிளான் வீதியில் ஒரு நிலக்கண்ணிவெடி தாக்குதல். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று நடந்த இத்தாக்குதலில் இராணுவ கவச வண்டி ஒன்று நாசமானது. ஒன்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். மூன்று இராணுவத்தினர் காயமடைந்தனர். ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று தொண்டைமானாறு பலாலி வீதியில் இராணுவ கவச வண்டியொன்று புலிகளின் கண்ணிவெடியில் சிக்கியது. இராணுவத்தினர் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இலங்கை நிலவரங்கள் தொடர்பாக வெளியுலகம் கொண்டிருந்த கருத்துக்கள் சிலவற்றை தெரியப்படுத்திவிட்டு தொடர்ந்தும் செல்லலாம். அமெரிக்காவிலிருந்து வெளியிடப்படும் நியூஸ்வீக் சஞ்சிகை வெளியிட்ட விமர்சனத்தின் ஒரு பகுதி இது. கொல்லப்படும் தமிழர்களில் மிகச் சிலரை தவிர ஏனையோர் பயங்கரவாதிகளே என்று அரசாங்கம் கூறுவதை சிங்கள மக்களில் பலர் கூட நம்ப மறுக்கிறார்கள். இனப்பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு காணுமாறு இலங்கை அரசை இந்தியா வலியுறுத்தி வருகிறது. இலங்கை தீவில் வாழும் தமிழர்களும் சிங்களவர்களும் தங்களுக்கிடையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் விரைவாக தீருமென்ற நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள் என்று சொல்லியிருந்தது நியூஸ்வீக். இனப்பாதுகாப்பு தொடர்பாக ஆராய ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு குழு இருக்கிறது. அக்குழுவின் செயற்குழு இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று ஜெனீவாவில் கூடியது. இக்குழுவில் இந்தியாவின் உறுப்பினர் சி எம் சி பண்டாரே. இலங்கையில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை அக்குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார் பண்டாரே. திரு பண்டாரே அங்கு பேசியதில் முக்கியமான பகுதிகள் இவை. எனது கருத்துப்படி தமிழர்களின் கோரிக்கைக்கு இணக்கமான அரசியல் தீர்வு காண வேண்டும் என்பதில் இலங்கை அரசு அக்கறை செலுத்தவில்லை. தமிழர்களுக்கு எதிரான வன்முறை என்பது இலங்கை அரசின் நேரடி நடவடிக்கையாகிவிட்டது. இதற்காக அரசு தனது படைகளை பயன்படுத்துகிறது. அரச பயங்கரவாதத்தை தார்மீக ரீதியில் நியாயப்படுத்தவே முடியாது. சமாதான சாத்வீக வழிகளில் தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். அத்தீர்வு தமிழ் மக்களை பாதுகாப்பதாகவும் மறுபடியும் பிரச்சினைகள் ஏற்படுவதை தவிர்ப்பதாகவும் அமைய வேண்டும். இது ஜெனீவாவில் இந்திய பிரதிநிதி தெரிவித்த கருத்து. இந்தியாவின் பிரபலமான முற்போக்கு பத்திரிகையான பிளேட்ஸ் பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எழுதியிருந்த ஆசிரியர் தலையங்கத்தின் ஒரு பகுதி இது. சாதாரண குடிமக்களுக்கு எதிராக தமிழர் வாழும் வட இலங்கையில் இராணுவமும் கடற்படையும் சேர்ந்து நடத்திய வன் செயல்களால் உயிரிழந்தவர்கள் பல நூற்றுக்கணக்கானோர். அதே சமயம் தமிழ் பகுதிகள் பல பேய்கள் நடமாடும் வெட்டவெளி காடுகள் போன்று காட்சியளிக்கின்றன. பயங்கரவாத எதிர்ப்பு கண்காணிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் இராணுவ டாங்கிகளும் கவச வண்டிகளும் கிராமங்களை தரமட்டமாக்கியுள்ளன. தனது சொந்த குடிமக்களையே ஸ்ரீலங்கா அரசு குண்டு வீசி அழித்துள்ளது. பஞ்சாபில் இடம்பெற்ற பயங்கரவாதம் பிந்திரன்வாலே கூட்டத்தினரால் பின்பற்றப்பட்டது. ஆனால் இலங்கையிலே பயங்கரவாத நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இவ்வாறு கடுமையான விமர்சனத்தை வெளியிட்டிருந்தது பிளிட்ஸ் பத்திரிகை.
அதேவேளை வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையாளர் வில்லியம் ஹோயர் எழுதிய குறிப்பில் படைகளது நடவடிக்கைகள் பழிவாங்கும் விதமாக அமைந்துள்ளன என்று தெரிவித்திருந்தார். இவையெல்லாம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் படையினர் யாழ்ப்பாணத்தில் மேற்கொண்ட பாரிய இராணுவ நடவடிக்கைகளின் விளைவுகளை அடுத்து எழுந்த விமர்சனங்களாகும். ரகசிய வானொலி. இக்காலகட்டத்தில் புளொட் அமைப்பினரால் ரகசிய வானொலி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து இயங்கிய அந்த வானொலி சேவையின் பெயர் தமிழீழத்தின் குரல். சிங்களத்திலும் தமிழீழத்தின் குரல் ஒலிபரப்பப்பட்டது. சிங்கள மக்கள் பலர் அந்த ஒலிபரப்பை கேட்டு வந்தனர். தென்னிலங்கையில் பரபரப்பாகவும் பேசப்பட்டது. தமிழீழத்தின் குரல் ஒலிபரப்பை கேட்டு வந்தவர்களில் முக்கியமான ஒருவர் அப்போது பிரதமராக இருந்த பிரேமதாசா. இலங்கையின் முதலாவது ரகசிய வானொலி சேவை அதுதான். அதன் பின்னர் இபிஆர்எல்எஃப் அமைப்பினரால் தமிழ்நாட்டிலிருந்து ஈழ வானொலி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. பாதுகாப்பு நிதி. தேசிய பாதுகாப்பு நிதி திரட்டுவதில் அமைச்சர் அத்துலத் முதலி தீவிரமாயிருந்தார். இதனை அடுத்து புலிகள் தாமும் தேசிய பாதுகாப்பு நிதி திரட்டப் போவதாக அறிவித்தனர். தமிழீழ தேசிய பாதுகாப்பு நிதி என்று தமது திட்டத்திற்கு பெயர் சூட்டிய புலிகள் வெளிநாடுகளில் உள்ள தமிழர்களிடம் நிதி கோரி வேண்டுகோள் விடுத்தனர். இது தொடர்பாக பிரபாகரனால் பிரத்யேக வேண்டுகோள் ஒன்றும் விடுக்கப்பட்டது. பிரபாவின் குறித்த செய்தி அடுத்த காணொளியில்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.